தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே நிறுத்தி நிதானமாக அளவாக சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி பேசி காரியங்களை சாதிக்கக்கூடிய மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒரு நாளும் செய்யாத தனுசு ராசி அன்பு சொந்தங்களே நீங்கள் வானத்தில் கோட்டை கட்ட பிறந்தவங்க மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க நீங்கள் சாதுவானவங்க ஆனால் உங்களுடைய சாதனைகள் வளம் மிக்கதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு அடுத்தது அடுத்த காலத்துக்கு உங்களுக்கு உங்களுடைய கிரகங்கள் எல்லாமே எப்படி சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க நவ கிரகங்கள்லேயே ராஜான்னு கூட நம்ம ஒருத்தரை சொல்லுவோம் இல்லையா நம்ம சூரியனை தான் பொதுவா ராஜான்னு சொல்லுவோம் ஆனால் அவரை விட வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லிடலாங்க நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளிங்க இத்தனை நாளா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாளா வக்ரகதியில் இருந்த ஈஸ்வரன் பட்டம் கொண்ட சனீஸ்வர பகவானை பற்றி தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போது வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காருங்க இதன் காரணமா நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நல்லது நடக்க போகுது சனி பகவான் உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்க போறாருங்க எந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க போறாரு முதல் விஷயம் உங்களுடைய வீட்டில் திருமணம் குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அதிலிருந்து சிரமங்கள் மடைஞ்சு மறைஞ்சு சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க வருமானங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகமாகவே வந்து சேருங்க ஆரோக்கியத்தில் உயர்வு ஏற்படும் சமுதாயத்தில் உயர்ந்த நட்பு கிடைக்குங்க ஆதரவு கிடைக்கும் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வரும் உங்கள் காதுக்கு குளிர்ச்சியாக நல்ல செய்திகளை கேட்பீங்க ஆதாயம் கிடைக்குங்க உங்களுடைய சுயமுயற்சியின் அடிப்படையில் மற்றவங்களால் முடியாத காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க வெற்றி கொடியை நாட்டுவீங்க உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகளுக்கும் நன்மை உண்டாகுதுங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே விவேகத்தோடு செயல்படுவீங்க கருத்துக்கள் எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை எல்லாருமே ஏற்றுக்குவாங்கங்க உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகுது கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதுமா இருந்தாலும் சரிங்க நீங்கள் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடியப் போகுதுங்க சனி பகவானால் சில சந்தர்ப்பங்களில் அவர் உங்களுக்கு அவசர புத்தி தீயும் கொடுப்பாரு ஆனால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் உஷாராக கையாளணும் குறிப்பாக எதிர்பாராத விதங்களில் தீயவர்களினுடைய தொடர்பும் இந்த நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஆனால் பயப்பட தேவையில்லை அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க பெற்று ஒதுங்கிறது உங்களோட பொறுப்புங்க கொஞ்சம் ஓய்வெடுக்காமல் உழைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது ஆனாலும் அந்த உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் கொஞ்சமாக உழைச்சாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அதிகமாக கிடைக்கும்னு நினைப்போம் ஆனால் இது நாள் வரைக்கும் தனுசு வந்து ரொம்ப உழைச்சிருப்பீங்க குறைவான பலன்களை அனுபவிச்சுருப்பீங்க இன்னைக்கு இனி உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்குங்க செய்யக்கூடிய தொழிலில் தினமும் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்க கூடிய யோகம் இருக்குங்க மற்றவங்களுக்கு எப்பவும் போல தலைமை தாங்கி வெளிநடத்தக்கூடிய செல்லக்கூடிய அளவுக்கு உயர்வு இருக்குங்க கல்வி கேள்விகள் அரிய சாதனைகள் புரிய குடும்பத்தில் அமைதி நிலவும் செல்வத்தோடையும் செல்வ கோடியும் உயர்வை பார்க்க போறீங்க எதிர்பாராத இடத்திலிருந்து தக்க உதவிகளை பெறுவீங்க உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் உயருது பேச்சில வசீகரமும் நடையில கம்பீரமும் ஏற்பட போகுது தத்துவ ஆராய்ச்சிகளால மனம் ஈடுபடுங்க உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்வீங்க உன் பணிகள் உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லா வேலைகளையுமே குறித்த காலத்துக்குள்ளே முடிச்சிருவீங்க மேலதிகாரிகள் கிட்டே பாராட்டையும் பெறுவீங்க பதவி உயர்வு பெறுறதுக்கு உங்களுடைய தகுதிகள் இப்போ கிடைக்குங்க பண வரவு நல்லா இருக்கும் கூட வேலை பார்க்குறவங்க உதவி செய்வாங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை பார்ப்பீங்க கூட்டாளிகளை அரவணைச்சி போய் காரியங்களை செய்வீங்க சந்தை நிலவரத்துக்கு தகுந்தது போல உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குங்க அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தேடிய புதிய பதவிகள் வரும் செய்யக்கூடிய இருந்த சின்ன சின்ன தடைகளுமே முடிவில் உங்களுக்கு சாதகமா அமையுங்க பொது நலனோடு இணைஞ்சு சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களோடு செயல்பட முற்படுவீங்க தொண்டர்களையும் அரவணைச்சு நீங்க செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே இப்ப உங்களுக்கு உயர் கொடுக்கும் மறைமுக எதிர்ப்புகள் அகளுதுங்க கலைத்துறையில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க சுய கௌரவத்திற்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது சக கலைஞர்களுமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க உங்கள் தொழிலை வளர்த்துக்க வாய்ப்புகள் கிடைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகிறீங்களோ வீட்டில் இருக்கீங்களோ தொழில் செய்கிறீங்களோ குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை பார்ப்பீங்க உங்கள் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க உற்றார் உறவுக்காரங்க பாசத்தோடு பழகுவாங்க வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீங்க பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி நடந்துக்குவீங்க குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து தப்பிச்சுக்குவீங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மணிகள் படிப்புல சிறப்பான கவனம் செலுத்துவீங்க பாடத்தை முன்னாடியே படித்து முடிச்சிருவீங்க பாராட்டுகளையும் பெறுவீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களையும் பெறுவீங்க விளையாட்லையுமே புதிய புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க பெற்றோர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க உங்களுடைய முயற்சிகளும் தீவிரப்படுத்த போகிறீங்க குறிப்பாக கிரகங்கள்லையே ஆதிக்கம் மிக்க சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி பகவான் முக்கியமானவராக சனி கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது சனி எடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாதுங்க ஆனால் இப்போ சனி பகவான் தனுசு ராசிக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாருங்க வக்கரத்தில் இருந்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் உங்களை சோதனைக்கு உள்ளாக்கின இவரே இப்போ உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் கொடுத்து பணமனையில் நலைய வைக்க போறாரு அப்படி என்ன நமக்கு நல்லது நடக்க போகுது பொதுவாகவே சனி பகவான் யாருக்கு காரகம் தொழிலுக்கு காரணமானவர் வக்கரங்களில் கிட்டத்தட்ட நாலரை மாதம் எப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் இருந்ததுனால பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல ஸோ தனுசு ராசிக்கு இப்போ அவர் தனம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனையை இதுவரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு இப்போ அந்த பிரச்சனையை முழுசுமா அவரே சரி கற்றாருங்க வக்கர காலங்கள்ல பணத்தை யாருக்காவது கொடுத்து சிக்கியிருக்கும் இந்த ஏதாவது விஷயங்களில் சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையுமே பிரச்சனை இருந்திருக்கும் ஆனால் அது எல்லாமே இப்போ சரியாகுதுங்க கணவன் மனைவி கிட்டேயும் பிரிவு இருந்திருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் பிடிவாதம் இருந்திருக்கும் கோபத்தன்மை இருந்திருக்கும் எதிர்மறையான விஷயங்கள் அதாவது எல்லாமே உங்களுக்கு தப்பாகவே நடந்திருக்குங்க அதனால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க இனி இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர போகிறீங்க விடுதலை கிடைக்கிறது மாதிரி தடைகள் எல்லாமே நீங்குதுங்க சனி பகவானினோட வக்கரகதியின் காரணமா தனம் சார்ந்த விஷயங்களில் இனி வலிமையாக இருக்க போகிறீங்க எந்த இடத்துலையும் எதை செஞ்சாலுமே சரி பொருளாதார விஷயத்தில் எப்படி நுணுக்கங்களை கையாளணும் அதை கொடுத்து தெரிஞ்சுக்குவீங்க குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் வேலை விஷயத்தில் தொழில் விஷயத்தில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்குவீங்க பொருளாதாரம் தனம் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கிறதுனால அது எல்லாத்துலேயுமே வளர்ச்சி இருக்குங்க நினச்சது எல்லாமே நடக்கும் குறிப்பாக வாக்கு சார்ந்த விஷயங்கள் இருந்த குறைபாடுகள் இனி நீங்க போகுது இனி உங்களுடைய பேச்சு கேட்டு எல்லாருமே நடந்துக்குவாங்க தனம் வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல இதுக்கு முன்னாடி இருந்த தடைகள் தாமதங்கள் நீங்குது நிறைய பேருக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்திருக்கும் டென்ஷன் இருந்திருக்கும் மனக்குழப்பம் இருந்திருக்கும் இப்ப முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியா அவரே சனி பகவானே வக்ரகதியில இருக்கிறது விலகிறதால நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா முன்னாடி இருந்திருக்கும் இப்போ நினச்சது எல்லாமே தெளிவாக முடிவெடுத்து நடத்தி காட்டுவீங்க தொழில் உங்களுக்கு உடன்பிறப்புகள் வகையில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்குதுங்க தலைவலி ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்குது தாய் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் இனி அந்த நிலைமை வந்து மாறுதுங்க தாய் வழியில் உங்களுக்கு சொத்துக்கள் சேரும் தாய் வழியில் பெரிய தொகை உங்களை வந்து சேரப்போகுது வீடு வாங்குகிற யோகம் இருக்குது அதற்கான எண்ணங்கள் இப்போ ஈடேறி வருங்க தொழிலில் இருந்து வந்த திருப்தி இல்லாத தன்மை இப்போ நீங்குது உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் உதய முயற்சிகள் வந்து வெற்றியை கொடுக்குங்க வேலையில் இருந்த குறைகளுமே நீங்குது குறிப்பாக கடன் பற்றின சிந்தனை ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது கடன் எதிர்ப்பு நோய் பகை ஏதாவது ஒன்றில் சிக்கி இருப்பீங்க கடனை பத்தினா சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா இருந்திருக்கும் கடனை அடைக்கிறது எப்படிடா அப்படின்னு வழியை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க இப்போ அதற்கான வழிகள் எல்லாமே கிடைக்க போகுது தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி நிறுத்தி நிதானமா செமையாக சிறப்பாக செய்யக்கூடியவங்க எந்த ஒரு காரியத்தையுமே அப்படி செஞ்சு வெற்றி அடையக்கூடியவங்க தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை முடிக்காம அதிலிருந்து வெளியவே மாட்டாங்க தனுசு ராசி அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க அது மட்டும் இல்லாமல் யாராவது ஏதாவது பிரச்சனைன்னு வந்தாலும் சரி அது எப்பேற்பட்ட பிரச்சனையோடு வந்தாலும் சரிங்க அவங்களுக்கு சரியாக வழிகாட்டக்கூடிய அமைப்பு தனுசு தான் இவங்களை ஒரு பெரும் கூட்டம் எப்பவுமே இருக்கும் பெரிய ஒரு பட்டாளத்தை எப்பவுமே வச்சுருப்பாங்க நட்பு கூட்டம் இவங்களை நட்பு கூட்டமா இருக்கட்டும் இல்ல உறவுக்காரங்க கூட்டமாக இருக்கட்டும் சொந்த பந்தங்களுக்கா யார் என்ன செய்யணுன்னாலும் சரிங்க இவங்க தான் ஆலோசனை கேட்பாங்க அந்த அளவுக்கு துல்லியமான எதிர்காலத்தை காணக்கூடிய இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க போல் மற்றவங்களினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க திட்டம் போடுறாங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க சொல்லுவாங்க இல்லையா தனக்குன்னு வரும்போது சுயநலமாக இருக்க ஒருத்தவங்க ஆனால் தனக்குன்னு வரப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கறதுல ஒருத்தங்க இருப்பாங்க அதில் நான் சொன்ன ரெண்டாவதாக ரகந்தாங்க இவங்க தனக்குன்னு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க இலக்குகள் பெருசுங்க லோ நோக்கங்கள் பெருசுங்க செய்கைகள் பெருசு சுத்தமானவங்க மனசு மட்டும் இல்லைங்க இவங்களினுடைய செயல்பாடு தான் இருந்தாலுமே தனக்குன்னு வரும்போது கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறது பெருசாக கண்டுக்காம விடுறதுனாலயே நிறைய சிக்கல்களை சந்திக்கிறாங்க எல்லாத்துக்கும் மேல தன்னோட வேலையை பார்த்து பார்க்கலனா கூட பரவாயில்ல மற்றவங்களினுடைய வேலையை பார்க்கறதுனாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க ஏன்னா தனுசு ராசிக்காரங்கள பக்கத்திலிருந்து பார்த்து மற்ற மாதிரியே சொல்றியமா அப்படின்னு கேக்குறீங்களா ஒட்டு மொத்தமா வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைய கைவிட்டு என்னங்களே யோசிச்சு பாருங்களேன் ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதுங்களேன் எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தா சிக்கலோட சிக்கலாக மற்றவங்களுக்காக நீங்கள் செஞ்ச வேலையாக தான் வந்து நிற்குங்க ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ உருவாகி இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகம் போதும்பா சாமி நீ கஷ்டம் கஷ்டமெல்லாம் கொஞ்ச நாள் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு மனது தெம்பையும் தெளிவையும் கொடுக்க போகுதுங்க உங்களுக்காக நீங்கள் யோசிக்கலனால ஆனாலும் பரவாயில்ல ஆனால் தெய்வம் யோசிக்க போகுதுங்க தெய்வம் யோசிச்சிருச்சு உனக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிடுச்சு ஸோ லக்ஷ்மி தேவனினுடைய அனுகிரகமும் பெருமாளினுடைய அனுகிரகமும் இரண்டும் சேர்ந்து நிதி ரீதியாக தொழில் ரீதியாக தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக எதிர்பாராத வெற்றியையும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைய போகிறீங்க அந்த அதிர்ஷ்டத்தை இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுதுங்க நிறைய யோகங்கள் இருக்குது ஆனால் முற்றிலும் சாதகமாக செயல்படக்கூடிய யோகம்னு பார்த்தா லக்ஷ்மி நாராயண யோகத்தை சொல்லுங்க ராஜயோகம் நிதிநிலை வலுவாக இருக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும் முதல்ல செஞ்சதுக்கும் சரி புதுசா தொழில் ஏதாவது தொடங்கினாலும் சரிங்க இப்போ நேரம் காலம் சிறப்பாக இருக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை கூட முடிவுக்கு வருங்க கடன் இருந்து முழுசா விடுபட போறீங்க புரியுதுங்களா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் வெளியூர் பயணங்கள் போவீங்க அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வருதுங்க உறவுக்காரர்கள் வீட்டுக்கு வருவாங்க ஒட்டுமொத்த மா நிதி ரீதியா ரொம்ப சிறப்பா அமைய போகுதுங்க புதன் மற்றும் லக்ஷ்மி நாராயண யோக தளம் வீட்டுல செல்வம் தங்கும் பணியிடங்கள்ல ஊதிய உயர்வு கிடைக்குங்க எதிர்பாராத செலவுகள் வந்தாலுமே அதை சமாளிக்க கூடிய வகையில உங்ககிட்ட போதுமான பணம் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்க போகுதுங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுங்க தொழில் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும் நெருங்கிய உறவுக்காரங்க உங்களுக்கு நிதி ரீதியாக உதவி செய்வாங்க இதன் வெற்றி தாங்க அதே போல தனுசு ராசியினுடைய அந்தஸ்து மரியாதை அதிகமாக போகுதுங்க காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வர போகுதுங்க படிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லாமே கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வீட்டில் பணவரவு அதிகமாகும் வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாதிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இன்னும் ஒரு வருமானம் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஸோ இந்த மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது குடும்பத்தோட ஒத்துழைப்பு கிடைக்குங்க வேலை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல செய்தியோட நல்ல வேலை கிடைக்கும் குழந்தை வரம் பேங்களுக்கு குழந்த கிடைக்குங்க இதோட மட்டும் இல்லாம காதல் திருமணங்கள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் வரைக்கும் உங்களுடைய பணம் பணம் அந்த கேட்டு கேட்டு பார்த்து சளிச்சு போய் விட்டுருப்பீங்க இல்லை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நொந்து போய் விட்டுருப்பீங்க அந்த பணம் திருப்பி உங்க கைக்கு கிடைக்குங்க புரியுதுங்களா வெளிநாட்டு தொடர்புகளால லாபம் கிடைக்கும் வேலையில தனியார் துறையோ அரசு துறையோ ஆண்களாக இருங்க பெண்களா இருங்க ஏதாவது ஒரு துறையில வேலை இல்லையா பதவி உயர்வு கிடைக்குங்க சம்பள உயர்வு கிடைக்கும் உங்களினுடைய வேலைகள் வெளியில் பேசப்படும் மேலதிகாரிகளாக இருக்கட்டும் கூட வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை செய்வாங்க நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்க எதிர்பார்க்கலாங்க அதிர்ஷ்டம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கு எந்த முடிவுமே எடுக்கிறதுக்கு தயக்கமே பட வேண்டாம் அது குடும்பத்தில் இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும் அதே மாதிரி தயக்கம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும் ஒட்டுமொத்தமா தொழில் முன்னேற்றம் தனிப்பட்ட வகையிலுமே முன்னேற்றங்க அதிர்ஷ்டத்தோட முழுமையான பலன் அப்படிங்கிறது தெரியுமா புதிய தொழில் வாய்ப்புகள் வரும் மனிதத்துல முன்னேற்றம் குடும்பத்துல மகிழ்ச்சி திருமணமான மாணவங்களுக்கு இனிமையான உரமா மாறுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரணும் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட மத்தவங்க தயக்கப்படுற விஷயத்த கூட மத்தவங்க பார்த்து பயப்படுற விஷயத்த கூட சர்வ சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க ஆளுமை திறன் அதிகமாகுது பேச்சின் வசீகரம் அதிகமாகுது எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர் பண கொடுக்கும் வெளிநாட்டில் இருந்து பெரிய பெரிய சம்பளத்தோட நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் புரியுதுங்களா குறிப்பாக கடன் பிரச்சனை முழுசுமாக தீரும் அரசாங்க வேலைக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க போட்டி தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாமே சாதகமாக முடிய போகுதுங்க இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா தேடி வரக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தால் தலைவிதியே போகுதுங்க. எப்படிங்க தலைவிதியே மாறுது அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு மறைய போகுதுன்னு அர்த்தம் முன்னேற்றம் சாதாரணமாக வராதுங்க உங்களை முன்னிறுத்தி நிறைய விஷயங்களை நடக்க வைக்கும் திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே சரியாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிது பணபலம் ஆள் பலம் எல்லாமே கூடுதுங்க எதிரிகளினுடைய தொல்லைகள் குறையுது எதிரிகள் எல்லாமே உங்கள் முன்னாடி எதுவுமே பண்ண முடியாமல் தத்தளிப்பாங்க தவிச்சு நிற்பாங்க பல விதங்களில் உங்களுக்கு சாதகமான சுப பலன்களை இந்த யோகம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால குடும்ப பொறுப்புகளாக இருக்கட்டும் அரசாங்க வேலையா இருக்கட்டும் அலுவலக வேலையா இருக்கட்டும் முன்னேற்றம்னுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகுது அரசு மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க இதோட பல நிதி நன்மைகளை பெறப்போகிறீங்க ஒரு வேளை கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி நண்பர்கள் உறவுக்காரர்கள் வகையில் உதவிகள் இருக்குங்க தெய்வம் மாதிரி நிறைய உறவுகள் உங்களுக்கு துணை நிற்பாங்க லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறதே அப்படிதாங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகமாகும் செல்வம் சேர்க்கக்கூடிய நேரங்கள் இது உறவுகளால் நெருக்கம் வரும் வாழ்க்கை துணை துணைக்கிட்டேமே சிறப்பாக இருக்குங்க வாழ்க்கை தரமே மேம்படுத்த போகுது அதில் கடகராசி குரு பகவான் மகரதியில இருக்காரு அடுத்த மூணு மாசத்துக்கு இப்படிதாங்க இணையறதுனால இந்த யோகம் உருவாகி இருக்கா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னம் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்காங்க ஏழு மட்டும் குரு வக்கரமா இருக்காரு சனியோட பார்வையும் இருக்கு வேலையில் இது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்கு அதிக அழுத்தம் இருந்திருக்கும் என்ன பண்ணுறோம் ஏது பண்றோம் ஒரு புரிதலே இருந்திருக்காது ஆரோக்கியத்தில் குறைபாடு கைவழி கால்வழி முட்டி வலி தலைவலி கண் திருஷ்டி தொடர்பான நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க அது எல்லாமே இப்போ சரியாகுது உங்களினுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லை அம்மாவினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் தந்தையினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் சேர்த்து சொல்றங்க குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் சிறப்பா மாறும் இதுல உத்தியோகம் மற்றும் வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை காண போறீங்க நூறு சதவீதம் முக்கிய மாற்றங்கள் இருக்கும் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும் புதன் சுக்கிரன் எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நல்லதை செய்யறாங்க